அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கல்வி சம்மந்தப்பட்ட தகவல்களை நம்ம சேனலில் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி ஒரு ப்ளஸ் டூ முடிக்கிற மாணவர்கள் அடுத்து என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், எப்படி படிக்கலாங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி வீடியோஸுங்கிறது கொடுத்துட்டு வரோங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ப்ளஸ் டூ தேர்வு எழுதின ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கான ரிசல்ட்டுங்கிறது இப்போ வெளியே வந்தாச்சு. ஸோ இதுக்கான அவங்களோட ரிசல்ட்டை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து மூணு வழி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ வெப்சைட் மூலமாக செக் பண்ணுறது. ஸோ வெப்சைட்டுங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம வந்து டிஜி டிஜிஇ டாட் டிஎன் டாட் ஜிஓவி டாட் ஐஎன்கிற வெப்சைட்டில் போய் முதல் வழியில் செக் பண்ணலாம். ரெண்டாவது T N results dot N I C dot I N அப்படிங்கிற வெப்சைட்லேயும் போய் செக் பண்ணலாம். மூணாவது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுங்கிறது வந்திருக்குங்க. அதை வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி தேதிக்கு நீங்கள் எதையும் எங்கேயுமே போய் செக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடிஸ்க்கு வந்து உங்களுடைய என்ன சொல்ல வருதுங்க, உங்களோட ரிசல்ட்டுங்கிறது வந்திருக்குங்க. இப்போ ரிசல்ட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுறது? ஸோ ரிசல்ட்டு வந்தாச்சுன்னா இப்போ நீங்கள் முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மார்க் நீங்கள் எதிர்பார்த்த மார்க் வந்திருக்கலாம், எதிர்பார்க்காத மார்க்கும் வந்திருக்கலாம். இப்போ இந்த மார்க்கை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? முதல்ல நீங்கள் டிசைட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கோர்சஸ் படிக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்கள். இது வந்து மெடிக்கலாக இருக்கலாம், பேராமெடிக்கலாக இருக்கலாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கலாம், காமர்ஸாக இருக்கலாம், இல்லை இன்ஜினியரிங்காக இருக்கலாம். என்ன வகையான படிப்புகள், சட்டம் சம்மந்தப்பட்ட படிப்புகளாக இருக்கலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன வகையான படிப்புகள் வேணாலும் படிக்கலாங்க. பட் இதில் வந்து நம்ம டிசைட் பண்ண வேண்டியது பெரும்பாலும் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெடிக்கல்னால் நீட்டுக்கு வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். அதை தாண்டி இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்லேயும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எய்டட் கோர்சஸில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். டிஎன் காசா அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக வந்து க Tamil Nadu government arts and science காலேஜஸ்க்கான கவுன்சிலிங்கிறது நடக்கும். அதில் நீங்கள் கலந்துக்கலாம். கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ்க்கான பெரும்பாலான கல்லூரிகளோட அட்மிஷனுங்கிறது இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இப்போ ரிசல்ட் வந்தோடனே ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்கள் அது கல்லூரிகளுக்கு தனிப்பட்ட முறையில் அப்ளை பண்ணிக்கலாம். இது போக சார் நான் கவர்மெண்ட் காலேஜும் போகலை, கவர்மெண்ட் எய்டட் காலேஜும் போகலை, நான் ப்ரைவேட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் தான் போய் சேர போகிறேன் அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணவே வேண்டாம். தாராளமாக இன்றைக்கே முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் காப்பி எடுத்துகிட்டு போயிருங்க. ஆனால் ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு நல்ல top most private arts and science colleges எல்லாத்துலேயுமே சீட்டுங்கிறது முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது மா டைப் ஆஃப் மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கணும்னு விருப்பப்படுற மாணவர்கள். இப்போ இன்ஜினியரிங் படிக்கணும்னு விருப்பப்படுற மாணவர்களில் வந்து பெரும்பாலான பேரண்ட்ஸ் நம்மகிட்ட கண்டினியூஸாக கேட்கறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சார் கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணலாமா இல்லை மேனேஜ்மெண்ட் சீட்டு போகலாமா? இப்போ என் பையன் வாங்கியிருக்கக்கூடிய மார்க், என் பொண்ணு வாங்கியிருக்கக்கூடிய மார்க்கை வச்சு நம்ம வந்து கவுன்சிலிங்க்கு போகலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க.
அப்போ நான் அவங்களுக்கான ஒரு விஷயத்துக்கு வந்து நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். என்ன கட் ஆஃப் வரைக்கும் இருக்கிறவங்க நீங்கள் கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணலாம். என்ன கட் ஆஃப் இருக்கிற வரைக்கும் என்ன கட் ஆஃப் வாங்காதவங்க கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ண வேண்டாங்கிற தகவல் சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து சில பேரண்ட்ஸ் இப்போ ரிசல்ட் வரவும் சில பேரண்ட்ஸ் கூப்பிட்டு பேசினாங்க, சார் என் பையன் நூற்றி எழுபது கட் ஆஃப் தான் வாங்கியிருக்கிறாரு, நூற்றி எண்பது கட் ஆஃப் தான் வாங்கியிருக்கிறாரு, எங்களுக்கு நல்ல கல்லூரிகளில் சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. முதல்ல பேரண்ட்ஸ் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நூற்றி எழுபது நூற்றி எண்பதுங்கிற கட் ஆஃப்லாம் உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப டாப் மோஸ்ட் கட் ஆஃபுங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி உங்களை வந்து பயமுறுத்தி விட்டுட்டாங்க. இவ்வளோ கட் ஆஃப் வாங்கினா அது வந்து மார்க்கே கிடையாது, அது வந்து ப நீங்கள் வந்து சரியாகவே படிக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் பயமுறுத்தி விட்டுட்டாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் தாராளமாக சொல்கிறேன், நூற்றி ஐம்பது கட் ஆஃப் வாங்கிட்டீங்கன்னா தாராளமாக கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுங்கள். நூற்றி ஐம்பது கட் ஆஃப் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எழுபத்தி அஞ்சு சதவீத மார்க் வாங்கியிருந்தா உண்மையாலுமே அது நல்ல மார்க்குங்க. நீங்கள் எல்லாருனாலையும் வந்து நூற்றுக்கு நூறுலாம் எடுக்க முடியாது, எல்லாருனாலையும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்போதெல்லாம் எடுக்க முடியாது. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு என்ன சொல்ல வருதுங்க, ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் அவங்களோட கேப்பபிலிட்டிங்கிறது ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் இருக்குங்க. அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இம்ப்ரூவ் ஆகலை, அந்த முயற்சிகள் பலனளிக்கலை அப்படின்னா இருக்கிற விஷயத்தை ஏற்றுக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பதுங்கிறத தாண்டி நூற்றி நாற்பதுக்கே நான் வந்து கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணலாம்னு சொல்லுவேன். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே கட் ஆஃப், நூற்றி ஐம்பது கட் ஆஃப் வாங்கிட்டீங்கனாலே நீங்கள் வந்து மற்றவங்க பயமுறுத்துகிற மாதிரிலாம் நீங்கள் வந்து யோசிக்கலாம் வேண்டாம். பக்கத்து வீட்டில் சொல்லுவாங்க காலேஜில் சீட்டு கிடைக்காதும்பாங்க, அந்த காலேஜில் சீட்டு முடிஞ்சிருச்சு, இந்த காலேஜில் சீட்டு முடிஞ்சிருச்சும்பாங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் மட்டும் தான் ஃபில் பண்ண முடியுமே தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கான இடங்கள்ங்கிறது கவுன்சிலிங்கில் மட்டும்தான் சீட்டு கிடைக்கும். அப்போ இதுலேயுமே இன்னொரு சின்ன விஷயமும் சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபது காலேஜ், ஒரு குறிப்பிட்ட முப்பது காலேஜில் படித்தா மட்டும்தான் வாழ்க்கை, மற்ற காலேஜ்லாம் படித்தா வாழ்க்கை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து தவறாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் நானூறு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அதில் எந்த கல்லூரிகள் ஒரு கடைசி ஒரு நூறு கல்லூரியை கூட விட்டுருங்க, ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கல்லூரிகள் ஓரளவுக்கு நல்லா தான் செயல்பட்டுக்கிட்டு வர்றாங்க. நம்ம மார்க்குக்கு கிடைக்கக்கூடிய, நம்ம வாங்கியிருக்கக்கூடிய கட் ஆஃப் மார்க்குக்கு என்ன கல்லூரிகள் கிடைக்குதோ அந்த கல்லூரியில் போயிட்டு நம்ம தனிப்பட்ட முயற்சியில் இன்றைக்கி எல்லாமே ஆன்லைனில் வந்துருச்சுங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டாஃப் தான் உட்காந்து சொல்லிக் கொடுக்கணும், ஸ்டாஃப் தான் புரிய வைக்கணும்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து சோசியல் மீடியா இருக்குது. சோசியல் மீடியாவில் மற்ற எத்தனையோ தவறான விஷயங்களை வந்து சோசியல் மீடியாவுக்கு பயன்படுத்துகிறப்ப அதை ஏன் வந்து படிப்புக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது? அதை வச்சு நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி நீங்கள் வந்து கல்லூரிகளுக்கு அதாவது வேலைக்கு போய்க்கலாம். இல்லை நான் கொண்டு போய் நான் வந்து Donation கொடுத்து தான் சேருவேங்கிறதுல எனக்கு வந்து எந்த உடன்பாடு கிடையாது. ஸோ நூற்றி ஐம்பது கட் ஆஃபுக்கு மேலே வாங்கியிருந்தீங்கன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, தாராளமாக கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணலாம். ஓகே சார், இப்போ நீங்கள் நூற்றி ஐம்பது கட் ஆஃப் மேலே வாங்கியிருக்கோங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பெரு நிறைய மாணவர்களும் மாணவர்கள் மாணவிகளும் நூற்றி ஐம்பது கட் ஆஃப்க்கு கம்மியாக தான் வாங்கியிருக்கோம் சார். அப்போ நாங்கள்லாம் போய் மேனேஜ்மெண்ட் சீட்டில் சேரணுமான்னு கேட்டால் என்னையை பொறுத்த வரைக்கும் அவசியம் இல்லை. ஆனாலும் உங்கள் சில உங்கள் ஒரு சில மாணவர்களுக்கும் ஒரு சில பேரண்ட்ஸ்க்கும் இல்லை என் பையன் போய் நல்ல காலேஜில் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் சீட் போங்க.
நூற்றி ஐம்பதுக்கு கம்மியாக கட் ஆஃப் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு கவுன்சிலிங்கில் உறுதியாக இடங்கள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்லூரிகளில் தாராளமாக நீங்கள் எடுத்து போய் நல்ல முறையில் படித்து, ஏன்னா சில பேர்லாம் வந்து ஸ்கூலில் நல்லா படிக்க மாட்டாங்க, ஆனால் வந்து கல்லூரிகளை போய் நல்லா படித்து நல்லா அவங்க வாழ்க்கையோட மிக சிறந்த உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் மேனேஜ்மெண்ட் சீட்டுங்கிறது முடிஞ்ச அளவுக்கு போக வேண்டாம், த்ரூ கவுன்சிலிங் வழியாகவே போவோம். அதையும் மீறி இல்லை சார் நான் வந்து நான் நினை நான் ஒரு குறிப்பிட்ட கல்லூரி நினச்சிருக்கேன், அந்த கல்லூரியில் படிக்க படிக்கணும்னு மட்டுமே நினச்சிருக்கேன், இல்லை அந்த கல்லூரியில் தான் என் குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு நினச்சிருக்கவங்க மட்டும் போங்க. அதை தாண்டி மிச்சம் இருக்கக்கூடிய எவ்வளோ கம்மியான கட் ஆஃப் வாங்கியிருந்தாலும் நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணலாம். இந்த வீடியோவில் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேரண்ட்ஸ் கேட்குறது, சார் இப்போ ரிசல்ட் வந்தாச்சு, நிறையா கல்லூரிகளை இப்போ கூப்பிட்டு கேட்டால் டொனேஷனுங்கிறது அதிகப்படுத்திட்டாங்க, டொனேஷன் வந்து முன்னாடி ரெண்டு லட்சம் சொன்னாங்க, இப்போ மூணு லட்சம் சொல்கிறாங்க, ரெண்டு லட்சம் சொன்ன இடத்துல நாலு லட்சம் சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. டொனேஷன் கொடுத்து படிக்கலாமா வேண்டாமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டொனேஷன் கொடுத்தெல்லாம் படிக்கிறதுன்னு அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்னன்னு பா பார்த்துக்கோங்க. நீங்கள் டொனேஷன் கொடுத்து நீங்கள் ஒரு கல்லூரியில் சேர்த்து விட்டுறீங்க, அப்போ டொனேஷன் கொடுத்தா மட்டும் படிப்பு வந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக படிப்பு வராது, நம்ம போய் படிக்கிறதுல தான் இருக்குது. ஸோ டொனேஷனுங்கிற ஒரு விஷயத்தில் வந்து அமௌண்ட்டை கொடுத்து எங்கேயுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலாக நம்ம வாங்கியிருக்கக்கூடிய மார்க்குக்கு என்ன கல்லூரிகள் கிடைக்குதோ அந்த கல்லூரிகளை போயிட்டு நம்ம சிறந்த முறையில் படித்து நீங்கள் நினச்ச ஒரு கல்லூரியில் படிக்கிற மாணவனோட அதிகப்படியான சம்பளத்துக்கு வேலைக்கு போங்க. அதுமாதிரி இன்ஜினியரிங்கிற துறைங்கிறது வெறும் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கான துறை மட்டும் கிடையாது, அதில் பல்வேறு துறைகள் இருக்குது, பல்வேறு வேலை வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே ஐடி கம்பெனிக்கு போகணும்னு நினைக்கிறோம், அப்படி மட்டும் யோசிக்காதீங்க. அதை தாண்டி கவர்மெண்ட் ஜாப்ஸும் இருக்குது, நிறைய பல்வேறு துறைகள் துறை சார்ந்த வேலைகள் இருக்குது. எல்லா வேலைகளுக்கும் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கைங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ நீங்கள் நினச்ச மார்க் வாங்கியிருந்தால் சந்தோஷம், நினச்ச மார்க் வாங்கலைன்னா வருத்தப்படாதீங்க. இனி வந்து இதெல்லாம் எதுவும் மாற்ற முடியாது. இருக்கிற வாங்கியிருக்க மார்க்குக்கு தகுந்த துறைகளை தேர்ந்தெடுங்க, கல்லூரிகளை தேர்ந்தெடுங்க. பேராமெடிக்கல் போகிறவங்க உங்களுடைய ஒரு கவுன்சிலிங் டேட்டா வச்சுக்கிட்டு அவங்களோட மார்க்கை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒன்று பேராமெடிக்கல் கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம். பேராமெடிக்கல் கவுன்சிலிங் அடுத்து டிப்ளமோ இன் நர்சிங் கவுன்சிலிங் இருக்குது. இது மாதிரி பல்வேறு வகையான படிப்புகள் இருக்குதுங்க. ஸோ தாராளமாக சீட்டுகள்ங்கிறது கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. வெயிட் பண்ணுறவங்க தாராளமாக வெயிட் பண்ணுங்கள். இல்லை சார் நான் வந்து ஹோப் கொடுத்துட்டு நாளைக்கு இந்த கல்லூரியில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட வேண்டாம். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக மேனேஜ்மெண்ட் சீட்டில் போய் ஜாயின் பண்ணிடுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் டொனேஷன்லாம் கொடுத்து படிக்க தேவையில்லை. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான படிப்புகளுக்கு என்ன கட் ஆஃபுக்கு என்ன கல்லூரிகள் கிடைக்கும், என்ன மாதிரியான படிப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிற தகவல் கொடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பல்வேறு வகையான கல்லூரிகள், பல்வேறு வகையான கவுன்சிலிங் ப்ராசஸ் சம்மந்தப்பட்ட தகவல்கள் வேணுங்கிறவங்க.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.